இருமச்சா இருமச்சா இருமச்சா.
நீதான் இது பண்ணிட்டு உட்காந்துட்டியா?
ஐயா இவ்வளவு நேரம் பாக்கலையா? வாங்க வாங்க. என்ன தோட்டத்துக்கு வெண்டைக்காயா போடலாங்காயா? ஓய்
புடலங்காய் தான் வணக்கலான் இருக்கிறேன்.
ஓய்,
சரி போனால் போகட்டும்.
எல்லாரும் போயிட்டாலும் எப்படி கூத்தாடுறது?
டேய், நீ பேசக்கூடிய வீணான வார்த்தைகள்.
ஓய், ஓ வீண் வார்த்தைகள் போனால் போகட்டும்.
ஆமா, என்ன நாட்டுக்கு நாடு மகாநாடு, பேரும் பெருமை நன்னாடு பூமி என்று சொன்னால் ரெட்டிக்காடு.
சரி சரிங்க. மாநாடு ஆ
இந்த ரெட்டிக்காட்டில் சீரும் சிறப்புடனே சாரா புகழ் படைத்து தருமர் போல் வாழ்ந்து வந்த இன மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயாவாகிய கூலான் என்று சொல்லக்கூடிய இனம் சிலம்பக்கவுண்டர்.
ஆ ஆ ஆ உரிய ஆ ஆ ஓ கூலான் என்று சொல்லக்கூடிய சிலம்ப கவுண்டர்.
ஆமா, சிலம்பக்கவுண்டர்.
ஆ
சாலக சாரப சாயிற்று சாமி என்று சொல்லக்கூடிய இரவனடை நான்கு மதம் சேர்ந்து இன்று 3ஆம் ஆண்டு நினைவஞ்சலியை முன்னிட்டு, எத்தனையாம் ஆண்டு?
ஆ சேர்ந்து ஆ மூன்றாம் ஆண்டு
3ஆம் ஆண்டு நினைவஞ்சலியை முன்னிட்டு அவர் குடும்பத்தைச் சேர்ந்த ஆண் பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், இன்னும் மருமக்கமார்கள், பேரப்பிள்ளைகள், ஆமா, இன்னும் அவருடைய குடும்பத்தினர் அனைவற்றவரும் ஒன்று சேர்ந்து, ஆமா, இன்று நமக்கு 35,000 ரூபாய் சம்பளம் கொடுத்து, 35டா.
ஏ ஏ ஏ ஏ பேர பிள்ளைகள், ஏ ஏ ஒன்றிணைந்து ஏ எவ்வளோ? இப்பதான் உண்மையான வண்டியில் வரும்போது 30,000 நீங்க இங்க வந்து உண்மையை சொல்றீங்க பாத்தியா? யார வேலை விடுறீங்க?
ஆமாடா கண்ணு.
அதான் மாதிரி வண்டியில மேய்ச்சல் இல்லைன்னாங்க 30,000 தான் சம்பளம், அதுக்கு ஏற்ற மாதிரி வாங்க அப்படின்னாங்க.
இல்லடா, ஏத்துறதை பொறுத்து நாங்க ஏத்தி அது கொடுத்துறது.
ஏத்துறத பொறுத்து. சரி சரி,
நிப்பாட்டி காட்டுறேன். எனக்கு இதெல்லாம் பிடிக்காத விஷயம் கண்ணு.
உனக்கு இருக்காத எங்களுக்கு தெரியாது.
அண்ணா சரி, இருந்துட்ட பதிலாம் இன்று நமக்கு 35,000 ரூபாய் சம்பளம் கொடுத்து தொப்பையாறு மூலக்காட்டைச் சேர்ந்த, என்னது
கொடுத்து தொப்பையார் மூலக்கட்டை சார்ந்த
மூலக்காட்டைச் சேர்ந்த என்னுடைய மாதே செல்வம் இணைந்து வழங்கக்கூடிய வெற்றி வேலன் நாடக சபா கலைக்குழு அழைத்து வந்து இன்று நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
அழைத்து வந்து சரிங்க. என்ன நாடகம்?
இந்த ராஜசபையில சிங்கார மேடையில நாம் இன்று வைத்திருக்கக்கூடிய நாடகம் வேதங்கள் 4.
சிங்கார மேடையில நான்கு வேதம்.
ஆமா, ரிக்கஜூர் சாமதர்வனம் என்று சொல்லக்கூடிய 4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கலை ஆகினம், 96 தத்துவம், 18 புராணம்.
சரிங்க.
இந்த 18 புராணங்களிலே இன்று நாம் வைத்திருக்கக்கூடிய புராணம் சிவபுராணம்.
18 புராணம். ஓ சிவபுராணம்.
சிவபுராணத்தில் ஒரு பகுதி ஆகிய சத்திய ஹரிச்சந்திர மயான காண்டம், சந்திரமதி அம்மன் வேலை பாகம்.
ஓ சக்தி ஹரிச்சந்திர மயான காண்டம்
சந்திரமதி அம்மன் வேலை பாகம்.
வேலை பாகம்.
ஒரு ஹரிச்சந்திர மன்னன் எப்படி ஒரு பொய் சொல்லாத நீதி நேர்மையுடன் வாழ்ந்து வந்தாரோ அதுபோல நம்முடைய கூலான் என்று சொல்லக்கூடிய சிலம்ப கவுண்டருக்காக அவர் குடும்பத்தினர் சார்பாக இன்று நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
சார்பாக சரிங்க.
இந்த நாடகத்தை வைத்தவர்களும் இந்நாடகத்திற்கு உறுதுணையாக இருந்தவர்களும் இந்நாடகத்துக்கான வந்திருக்கிறார்களே அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் எங்களுடைய தொப்பையாறு மூலகாட்டைச் சேர்ந்த மாதே செல்வம் இணைந்து வழங்கக்கூடிய வெற்றிவேலன் நாடக கலைக்குழுவின் சார்பாக எங்கள் முதலான முத்தான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிற வணக்கம்.
இருந்தவர்களும் சார்பாக அது மட்டுமல்ல, கருப்பூர் வேளாண்பட்டியை சார்ந்த செல்.
இருடா.
ஆமா பாஸ், அது சொல்ல மறந்து போயிட்டேன்.
நாங்க மறக்கவெல்லாம் மாட்டோம்.
நீ சொல்லலைன்னா அப்புறம் அவரு மோசமான ஆள், கோபமே வந்துடும் அவருக்குலாம்.
அப்படியா?
அதை சொல்லணும். என்ன என்ன நினைக்கிற காலை வண்டியில கூட்டி போய் ஓமூர்ல ஓம குத்தா குத்துறாரு.
இருந்துட்ட போதிலும் அதாவது இந்த நாடக கலைஞர்கள் இப்பேற்பட்ட ஒரு சிறந்த நாடக கலைஞர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படி என்று சொல்லி இந்த உலகத்திற்கு நம்ம தமிழ்நாடு இந்தியா மட்டுமல்ல உலகத்திற்கு நம்மளை அறிமுகப்படுத்துகிறார்களே, இன்னும் அது மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய அதாவது நம்முடைய வெள்ளாளப்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த இன்னும் நம்முடைய செல்வம் அவர்கள், நம்முடைய ஆருயிர் நண்பர் Selvam YouTube channel owner.
இருக்கிறாங்க உரிய சேர்ந்த ஆமா நண்பர் Owner.
ஆமா, இந்த யூடியூப் சேனல் மூலமாக இந்த நாடக கலைஞர்களை எல்லாம் இப்பேற்பட்ட ஒரு சிறந்த கலைஞர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லி, அதாவது எல்லாரும் ஸ்டாண்ட வச்சுதான் இந்த இது எடுப்பாங்க, வீடியோ எடுப்பாங்க.
வீடியோ எடுப்பாங்க,
ஆனா விடியற வரைக்கும் தன் கையவே ஸ்டாண்டா வச்சு, அதாவது நம்முடைய கலைஞர்களுடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும், அதாவது ஒவ்வொருடைய அசைவுகளையும் அவருடைய நடிப்புகளையும் எவ்வளவு ஒரு துல்லியமா படம் பிடித்து இந்த உலக மக்களை காட்டிட்டு வர்றாரு பத்தியா.
வச்சு ஆமாங்க.
அவருக்கும் நம்முடைய நாடக விட்டார்களே அவருடைய குடும்பத்தினர் சார்பாகவும் நம்முடைய வெற்றி வேலன் நாடக கலைக்குழுவின் சார்பாகவும் அவருக்கு நம்முடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிற வணக்கம்.
அவருக்கும் சார்பாகவும் நன்றி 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 கடந்த வணக்கங்கள்.
இருந்தாலும் இந்த முதன் முதலாக இந்த சிங்கார மேடையை, இந்த ராஜ பொன் மேடையை அலங்கரிக்கூடியவர் யார் தெரியுமா?
இருந்த போதிலும் மேடையை, யாருங்க வராங்க?
அதாவது பொன்னுலகம், தேவலோகம், அமராவதி.
பொண்ணுலாகும் அமராவதி.
ஆமாங்க, இந்த மூ உலகத்திற்கும் அதிபதியாக விளங்கி வரக்கூடிய தேவர்களுக்கெல்லாம் அரசன் தேவகோமான்.
சரிங்க. ஓ தேவருக்கெல்லாம் அரசன். ஓ தேவகோமான்.
ஆமாங்க, தேவேந்திர மன்னனே இப்பொழுது சபை தருவார்.
ஓ தேவேந்திர மன்னன் சபைக்கு வராரு.
ஆமாங்க,
ஏங்க வராரு வராருங்கிற எங்க இருந்து வராரு?
உள்ள இருக்கிறாரா?
கஜா கஜா கருப்பு கஜா வெட்டா குத்தா திருட்டா.
எந்த
உள்ள இருக்கிறாரு ஜெயில தானே?
உள்ளன்னா நீ நினைக்கிறது இல்ல, அவரு மேக்கப் ரூம்ல இருக்கிறாரு.
உம்பள
என்னடா
நீ சொல்ற?
என்ன ஏன்
எங்க பாக்குறாரு? நாடக கோட்டாயி வரும்போது அங்கதான் ஒரு ஆள் பீ பேண்ட் இருந்துச்சு.
நாடக கொட்டாய்? ஆமா, ஓ இதுதான்டா ஓப்பன அறை
சாரி, அவர் வரட்டும். சரி வரட்டும், நான் கூப்பிடுறேன் போ.
வருகிறார் அவரால் மற்ற விஷயம்.
இது மேல பேசுறேன்னா நான் மாட்டிக்குவேன். கேளுங்க.
இருந்தாலும் என்ன ஐயாவாகிய
இருந்து பாதிலும்
கிளம்ப.
செத்து சிவலோகம் மாண்டு வைகுந்தம் நேர்ந்தபடியாக என்ன சித்தனூர் மோட்டுக்காட்டை சேர்ந்த மல்லா கவுண்டர் பெரியமாளுடைய பேரப்பிள்ளை வகிராகப்பட்டவர் குளிந்த நேரத்தில் அவருடைய பேர்படியாக 100 ரூபாய் கொடுத்திருக்கிறார். ஒரு காஞ்சான உடைக்க மறுகாஞ்சம் வளர்ந்து மாவு மைத்தனும் நன்னந்தம்பி கூட்டம் உடையாம கொண்டு போவாடாம எந்த முகமானாலும் தங்க முகமாகி எல்லாம் வல்ல ஆண்டவனை பிரார்த்தனை செய்கிறோம். ராமா அற்புதம்.
சபைக்கு ஒரு விதம் காண்க.